Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த திங்கட்கிழமை அன்று கல்பட்டியில் நடந்த ஒரு சாதிய மோதல் குறித்து நம்ம வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு அந்த பாதிப்புக்குள்ளான அந்த சிறுவன் தீனாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நேரிலே பேட்டி எடுக்கலாம்னு வந்திருக்கோம். நடந்ததை பற்றி அவர்கிட்ட விவரமாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் தீனா. ஓகே, இப்போ நம்ம சேனலில் உங்கள் மேலே நடந்த தாக்குதல் குறித்து ஒரு வீடியோ போட்டோம். இப்போ எப்படி இருக்குது சூழ்நிலை, கேஸெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். முதல்ல ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சு, எதுக்காக உங்கள் மேலே அவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்துச்சு, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
நான் வந்து ஒரு பக்கத்தூரில் ஸ்னேகான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி. ஆ
அப்புறம் நான் லவ் பண்ண பொண்ணு வந்து என் கூட ஓடி வந்துருச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆ சரி.
அப்போ வந்து நல்லேந்திர மகன் தினேஷ்னு ஒரு பையன் இருக்கான்.
ஆ
அவன் வந்து என்னை கொலை மிரட்டல் விட்டான்.
ஆ என்னன்னு,
உங்கள் வீட்டை அடிச்சிருவேன், கொளுத்திருவேன் அந்த மாதிரி.
எதனால அவங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டாரு?
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதி,
ஓ சரி சரி சரி. எங்கள் ஜாதி பொண்ணை எப்படி நீ?
எங்கள் ஜாதி பொண்ணு நீ எப்படா நீ வந்து கூட்டி போகலாம் அந்த மாதிரி கொலை மிரட்டல் விட்டான்.
ம் ம் ம்
நாங்கள் எங்கள் பதிலுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர்லாம் போட்டு ஊரில் வந்து ஊர் முக்கியஸ்தரில் வந்து பேசினாங்க. இந்த மாதிரி வேணாம், பிரச்சனை வேணாம், நம்ம ஊரில் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு போனாங்க.
ம் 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 சரி.
சரி, நாங்களும் இந்த ஊரோட நலனுக்காண்டி எழுதி கொடுத்துட்டோம்.
ம் ம் ம்
இப்போ அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் சென்னைக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ம் சரி.
ஊரில் பசங்க பாப்பாலாம் வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க.
ம்
நைட்டு 10 மணிக்கு மேலே தண்ணியை போட்டு வண்டியை குறுக்கால விடுறது, பிடிச்சி பசங்களை வம்புழுக்கிறது, அடிக்கிறது, நடந்து போனால் செருப்பு எடுத்துகிட்டு போக சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வம்புழுக்கிறாங்க.
ம் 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 ம்
நான் ஊருக்கு வர்றப்ப ஊருக்கு வந்தப்ப அந்த பிரச்சனை தான்.
ம்
என் தம்பி வண்டியில் போயிருக்கான், நீ எல்லாம் இந்த வண்டி ஓட்டலாமாடா அந்த மாதிரி சொல்லி கேட்கவும் தான் என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணான்.
ஆ ஆ சரி சரி.
நானும் வண்டி எடுத்துகிட்டு போய் கேட்கலான்னு தான் போனேன். அந்த தினேஷுங்கிற பையன்கிட்ட கேட்கலான்னு போனேன்.
ம் ம் ம்
அதுக்கு அவன்கிட்ட கேட்க போன இடத்துல சம்மந்தம் இல்லாமல் ஒரு 20 பேர் வந்து என்னை அடிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அதில் மாரிமுத்து, மணிகண்டன், இந்த சுரேந்திரங்கிறவங்க அவங்க தான் நம்பர் 1 என்னை அடித்தது ஃபஸ்ட்டு.
ம் ம் ம். நீங்கள் அந்த மேரேஜ் பண்ணாதான் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம்.
அது ஒரு காரணம். ரெண்டாவது, எங்கள் பசங்க எல்லாம் படிக்கிறாங்க, வெளியே வேலைக்கு போகிறாங்க.
ம்
இப்போ ஊரில் வந்து எல்லாம் ஊர் வேலை பார்க்கணும். ஊர் வேலை பார்க்கணும்.
ம் ஊர் வேலைண்ணா?
ஊர் வேலைன்னா ஊரில் ஏதாவது ஃபங்க்ஷனாக போய் குப்பல்றது, யாராவது இறந்து போனால் எரிக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க.
ஆ
நாங்கள் வந்து அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
ஆ ஆ சரி சரி சரி.
நாங்கள் படிச்சிருக்கோம், நாங்கள் வெளியே வேலைக்கு போயிட்டோம்.
ஆ
இப்போ கூட இப்போ நேற்று கூட ஏதோ ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க எங்கள் மேலே.
ஆ
படித்தவங்க மேலே பூரா கேஸை கொடுத்துட்டாங்க.
ஆ அதாவது இப்போ நீங்கள் கொடுத்த வழக்குக்கு எதிர் வழக்காக அவங்க சீடு கொடுக்குறாங்க.
எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா பசங்களும் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
படிக்கிற பசங்க மேலே பூரா வழக்கு போட்டாங்க.
ஆ
இப்போ இந்த படிக்காமல் இந்த தப்படிக்க போகிறவங்க, இந்த ஊர் வேலைக்கு போகிறவங்க மேலாம் கேஸ் கொடுக்கல.
ஆ அதாவது இப்போ உங்கள் ஊரில் இந்த வேலை செய்கிறவங்கள விட்டுட்டாங்க.
இப்போ ஐயா சாமிங்கிறவங்களாம் விட்டுறாங்க.
ம் ம்
இப்போ எதிர்த்து கேட்குறவங்க பற்றியா, இப்போ எங்களுக்கு கூட கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க.
ஆ ஆ
இப்போ எனக்கு இந்த ரமேஷ்னு ஒரு பையன், அவங்க அப்பா கூட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கொன்னுட்டாங்க.
ம் ஆ
இப்போ அதை தான் இப்போ இந்த தினேஷுங்கிற பையன் வந்து சொல்லியிருக்கான்.
ஆ
என்னன்னா, உங்கள் அப்பாவை கொல்ற மாதிரி நான் கொல்றேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அப்பா அவங்க அப்பா அவன் தான் கொன்னான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆ இப்போ காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? உங்களுக்கு உங்கள் தரப்புக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க?
நாங்கள் வந்து 21ஆம் தேதி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
சரி.
இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆ ஆ ஆ அவங்க சைடு வழக்கு போட்டிருக்காங்களா?
அவங்க சைடு வழக்கு போட்டிருக்காங்க. 20 பேர் மேலே போட்டிருக்காங்க.
ஆ
இதில் 5 பேருக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க.
ஆ
இதில் நான், ரமேஷ்னு ஒரு பையன் இப்போ கூட சொன்னல, அவன் தேவராஜன் ஒரு பையன்.
ஆ சரி. ம்
தேவராஜனுங்கிற பையன் வந்து ஏற்கனவே எங்கள் ஊரில் ஒரு பொண்ணை கூட்டி போயிருக்கான்.
ம்
கூட்டி போய் சரி வேணாம் ஊரில் பிரச்சனை வேணாம் சொல்லி பேசி முடிச்சிட்டோம்.
ம் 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 ம்
அடுத்து நந்தகுமார்னு ஒரு பையன், அந்த பையன் ஒருத்தன், அப்புறம் கருப்பையான்னு ஒரு பையன் என் தம்பி.
ம் சரி.
இந்த 5 பேத்து மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ
கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க இந்த பசங்க.
அதாவது இந்த மாதிரிலாம் நீங்கள் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்கள கொலை பண்ணிடுவோன்ற மாதிரியா?
அந்த மாதிரி இல்லை.
ஆ
இப்போ ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக போவோம் கேட்கறதுக்கு.
ஓ, அதான் ஏற்று கேள்வி கேட்கறது நீங்கள்.
இது வந்து இவங்களுக்கு பிடிக்கல, இவங்க தான் ஊரில் இப்படி இருக்காங்க அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது சமாதானம் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை இது வராங்களா?
சமாதானம் வந்தாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாபஸ் வாங்கிப்பா, எதுக்கு ஊரில் எதுக்கு தேவையாத பிரச்சனை அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் வாபஸ் வாங்க முடியாதுன்ட்டோம். இதுக்கப்புறம் இந்த உயிர் இருந்தால் என்ன போனா என்ன அந்த மாதிரி நாங்கள் சொல்லிட்டோம். எங்களை அடிச்சுட்டாங்க, இந்த உயிர் இருந்தால் என்ன போனா என்ன, நாங்கள் வாபஸ் வாங்க முடியாது, நீ பண்ணுறதை பண்ணிக்க, நான் பண்ணுறதை பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டோம்.
ஆ ஆ ம் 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 ம். அதான் உங்கள் தம்பிக்கும் உங்கள் அப்பாவுக்கும் தான் பெரிய லெவலில் தாக்குதல்னு கேள்விப்பட்டேன்.
அப்பா வந்து தேக்க தான் வந்தார். எங்களை அடிச்சு எங்களை வந்து பிரச்சனை ஆயிருச்சு, பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
எங்கள் அப்பா வந்து எங்களை அடித்து வீட்டுக்கு தான் போக சொல்லிட்டு இருக்காரு.
அதான் உங்களை அடிச்சு கூட்டு போறாரு, போய் போங்கடா வீட்டுக்குன்னு.
எங்களை அடித்து வீட்டுக்கு போங்கடா, எதுக்கடா தேவையில்லாத வேலை. இத்தனைக்கு அந்த பசங்களை வாடா போடான்னு கூட சொல்லலை எங்கள் அப்பா.
ம் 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 ம்
யோ வீட்டுக்கு போங்க நான் பேசிக்கிறேன் தான் சொன்னார். வந்தனே அந்த மாரிமுத்துங்கிற பையன் தான் கை வச்சிருக்கான். அந்த பையனை உள்ள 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 போட்டே ஆகணும்.
ம். சரி, ஓகே ஓகே. இப்போ உங்கள் குடும்பத்துக்கு எதுவும் மிரட்டல் அந்த மாதிரி இருக்குங்களா? இப்போ ஊரில் இருக்காங்கல்ல.
இப்போ நான் வாபஸ் வாங்கலைன்னா எங்களை கத்தியில குத்துருவாங்களாமா.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ உங்களுக்கு உறுதுணையாக இப்போ யார் இருக்குது? எதுவும் அரசியல் கட்சிகள் இருக்காங்களா?
எங்களுக்கு உறுதுணையாக வந்து Vck கட்சி தான் இருக்குது, விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குது.
சரி, ஓகே ஓகே ஓகே. அந்த ஒரு கட்சி மட்டும்தான் இருக்குது.
அந்த ஒரு கட்சி மட்டும்தான் இருக்குது.
ம் ம் ம்
இதில் என்னன்னா அவங்க எல்லாம் ஒரு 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 ஜாதிக்காரங்க பசங்க.
ம் ம் ம்.
டிஎம்கே, ஏடிஎம்கே, தவெக எல்லாம் ஒரு கட்சியில் ஒன்றா இருக்காங்க.
தாவேக்காவா?
தவெக எல்லாம் எல்லாம் ஒன்றா.
ஆ
நானே தவெக தான் சொல்ல போனா, நானும் எனக்கு உறுப்பினர்கிட்ட கூட இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ எங்கள் அப்பா கூட டிஎம்கேல இருக்காரு.
ஆ ஆ ஆ
இந்த கீழ் ஜாதினால எங்களுக்கெல்லாம் ஆப்போசிட், எங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்காங்க எல்லாருமே.
ஆ. இப்போ அதான் இப்போ உங்கள் ஃபேமிலியை எதிர்த்து நிற்கிறப்போ திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக எல்லா கட்சியும் இப்போ அவங்க உங்களை எதிர்த்து தான் நிற்கிறாங்க.
எல்லாருமே வரி போட்டிருக்காங்க எல்லாத்துக்கும்.
எதுக்கு?
எங்களை ஒழிக்கணுமாமா எங்களை இந்த மாதிரி வரினா வீட்டு வரி, தண்ணி வரி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ இல்லை, வரினா எதுக்கு வரி? ஆ ஆ
இது வந்து எங்கள் தெருவை ஒழிக்கிறதுக்கான வரி. இது எப்படின்னா பெரிய பெரிய பசங்களுக்கு 1000, சின்ன பசங்களுக்கு 500.
ஆ ஆ. இல்லை, இதை வாங்கி என்ன பண்ணுறாங்க?
இதை வாங்கி எங்களை வந்து கொலை பண்ணுறதுக்காண்டி ஒரு வரி.
ஆ
ரெண்டாவது ஸ்டேஷன் போகிற செலவு, இந்த மாதிரி இதுக்காண்டி செலவுகளுக்காண்டி
ஆ. செலவுகளுக்காக. ஆ, அதாவது உங்கள் குடும்பத்தை ஒழிக்கிறதுக்காண்டி ஊரில் வரி இந்த ஒரு ஊரில் மட்டும் வாங்குறாங்களா இல்லை எப்படி?
எல்லா ஊர்லேயும் வாங்குறாங்க. இதை தெரியாமல் இந்த தற்கூரி பசங்க இருக்காங்களா, ஏன் கூட படித்த பசங்களே இருக்காங்க சில பேர்.
ஆ ஆ ஆ.
மச்சான் அந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசுவாங்க, என்ன பிரச்சனைன்னு. அந்த தற்கூரி பசங்களும் போயிருக்காங்க.
ம். ஆ ஆ ஆ.
வீடியோவில் பார்த்தா எனக்கே தெரிஞ்சதெல்லாம், நம்மளாம் ஏன்டா இவங்க கூட பழகணும்னு எனக்கே இருந்துச்சு.
சரி சரி. ஆ ஆ ஆ. சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து காவல்துறை மூலமாகவும் அரசு மூலமாகவும் என்ன நடவடிக்கை தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து அவங்களை கைது பண்ணணும்.
சரி.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஆ
இதுதான் என்னோட வேண்டுகோள்.
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து இதனால் உங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் இங்கே ஜிஹெச்சில் இருக்கீங்க?
நான் வந்து 1 வீக் ஆச்சு.
ஆ, ஒரு வாரமாக இங்கே தான் இருக்கீங்க.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ, இப்போ தம்பி அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
தம்பி அப்பா கொஞ்சம் இதாக.
இப்போ ஜிஹெச்லேருந்து இதே உங்களுக்கு எதாவது மெட்டல், இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து எதாவது மெட்டல் இருக்கா வெளியில் போன்ற மாதிரி?
அதான் இப்போ வந்து 3 நாளைக்கு அப்புறமே எங்களை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணாங்க.
ஆ ஆ சரி.
நாங்கள் அப்புறம் பேசி ஒன்றும் முடியல அந்த மாதிரி சொல்லி இங்கே தான் இருந்துகிட்ருக்கோம்.
ஆ ஆ. இப்போ இறுதியாக நீங்கள் என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
எங்கள் ஆப்போசிட்டில் 300 குடும்பம் இருக்குது.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட வந்து 15 குடும்பம் தான் இருக்குது.
15 குடும்பம் தான். ஆ சரி சரி.
வெறும் 15 குடும்பம் தான் இருக்குது. இப்போ நாளைக்கு நான் சென்னை வேலைக்கு போயிடுவேன். இப்போ இவங்க எங்கள் பசங்க தான் இருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது?
ம் ம்.
எனக்கு அது ஒன்று தான்,
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ம்.
மற்றபடி எதுவும் இல்லை.
சரி, ஓகே. இது நம்ம விரைவில் இதை அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன வேலையோ அதை செய்ய வைப்போம். சரி, ஓகே, நன்றி.